உதயசூரியன் தமிழகத்துல உதிச்சதெல்லாம் போதும். குடும்ப அரசியல் கூட்டத்துக்கு கும்பிடு போடும் நேரம். வீடு தேடி வீடு தேடி திருட்டு கும்பல் வருது. நம்மளோட வாழ்க்கையெல்லாம் சிக்கல் பண்ணி விடுது. கருப்பு பணத்தை சேர்க்க, நாட்டு கடனை ஏத்த, திருட்டு கும்பலை கூட்ட, நம்ம தமிழகத்தை மீட்ட பொம்மை சிஎம் ஸ்டாலின்.
கருப்பு பணத்தை சேர்க்க, நாட்டு கடனை ஏத்த, திருட்டு கும்பல கூட்ட, வாயில வாசிப்பாரு வயலின்,
நான்கு ஆண்டு காலம் நீங்க நாசம் பண்ணது போதும். பொம்மை சிஎம் ஸ்டாலின்.
வாயில வாசிப்பாரு வயலின்.
நான்கு ஆண்டு காலம் நீங்க நாசம் பண்ணது போதும்.
கிராமம் முதல் நகரம் வர சுட்டதெல்லாம் பல கொடி.
ஓட்டு போட்ட மக்கள் எல்லாம் நிக்கிறது தெருக்கொடி. ஸ்டிக்கர் ஒட்டி காட்டுது போதும், தம்பி மக்கள் பட்டது போதும்.
நாட்டை அழிக்க நாட்டை அழிக்க தீய சக்தி வருதே.
தமிழகத்து மக்கள் எல்லாம் தார வார்த்து தருது தருது தருது.
உங்க குடும்ப ஆட்சி, தமிழகத்தின் வீழ்ச்சி, இது உங்களோட சூழ்ச்சி, அதுக்கு தமிழ்நாடே சாட்சி.
உங்க குடும்ப ஆட்சி, தமிழகத்தின் வீழ்ச்சி, உங்களோட சூழ்ச்சி.
பொம்மை சிஎம் ஸ்டாலின்,
வாயில வாசிப்பாரு வயலன். நான்கு ஆண்டு காலம் நீங்க நாசம் பண்ணது போதும்.
பொம்மை சிஎம் ஸ்டாலின்.
வாயில வாசிப்பாரு வயலன். உங்க ஆட்சி காலம் அது முடிய போற நேரம், முடிய போற நேரம். சாரிம்மா, நடக்க கூடாது நடந்துருச்சு.